ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவாசாரி கௌர பக்தவந்த. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவத் கீதை உண்மையுருவில் அத்தியாயம் இரண்டு. அத்தியாயத்தின் தலைப்பு கீதையின் உட்பொருள் சுருக்கம். பதம் முப்பத்தி ரெண்டு. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏ சி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ண பக்தி கழக ஸ்தபகாச்சாரியார். மொழிபெயர்ப்பு: பார்த்தனே, வலிய வரும் போர் வாய்ப்புகள் ஸ்வர்கலோகத்தின் கதவுகளை திறந்து விடுவதால் அவற்றை பெறும் அரச குலத்தோர் மகிழ்கின்றனர். பொருளுரை: இப்போரில் நான் நன்மை ஏதும் காணவில்லை. இது நிரந்தரமாக நரகத்தில் வசிப்பதற்கு வழிவகுக்கும் என்று கூறிய அர்ஜுனனின் மனப்பான்மையை உலகின் பரமகுருவான பகவான் கிருஷ்ணர் கண்டிக்கின்றார். அர்ஜுனனின் இது போன்ற வார்த்தைகள் அறியாமையின் காரணமாக எழுந்தவை. தனக்குரிய கடமையை ஆற்ற வேண்டிய நேரத்தில் அகிம்சையை கடைபிடிக்க விரும்பினான் அர்ஜுனன். போர்க்களத்தில் நின்று கொண்டிருக்கும் சத்திரியன் அகிம்சையை கடைபிடிக்கும் போவ கடைபிடிக்கப் போவதாக கூறினால் அது முட்டாள்களின் கொள்கையாகும். வியாசதேவரின் தந்தையும் பெரும் முனிவரான பராசரரால் இயற்றப்பட்ட பராசர ஸ்மிருதி என்னும் அறநியமத்தில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. எல்லாவிதமான துயரங்களிலிருந்தும் குடிமக்களை காப்பது சத்திரியனின் கடமை என்பதால் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதற்காக சில சமயங்களில் அவன் வன்முறையை கையாள வேண்டும். போராமை எண்ணம் கொண்ட மன்னர்களின் படை வீரர்களை வென்று உலகம் உலகம் முழுக்க தர்மத்தின் அடிப்படையில் அவன் ஆட்சி செலுத்த வேண்டும். எப்படி பார்த்தாலும் சண்டையிலிருந்து விலக அர்ஜுனனுக்கு காரணம் ஏதும் இல்லை. தனது எதிரிகளை வென்றால் அரசை அனுபவிப்பான். போரில் இறந்தாலோ அவனுக்காகவே திறந்திருக்கும் கதவுகளின் மூலம் மேலுலகில் பிரவேசிப்பான். எந்த விதத்தில் பார்த்தாலும் போரிடுதல் அவனுக்கு நன்மையே. பதம் முப்பத்தி மூன்று. மொழிபெயர்ப்பு: எனவே போரிடுதல் என்னும் இந்த தர்மத்தின் கடமையில் நீ ஈடுபடாவிட்டால் உன்னுடைய கடமையிலிருந்து தவறியதற்கான பாவ விளைவுகளை நிச்சயமாக பெறுவதோடு சிறந்த போர் வீரன் என்னும் புகழையும் இழப்பாய்.
பொருளுரை: அர்ஜுனன் ஒரு புகழ்பெற்ற போர் வீரன். சிவபெருமான் உள்ளிட்ட பல தேவர்களுடன் சண்டையிட்டு பெரும் புகழ் பெற்றிருந்தான். வேடனின் உடையில் தோன்றிய சிவபெருமானுடன் போரிட்டு அவரை தோற்கடித்து மகிழ்வுறச் செய்ததால் பாசுபாத என்னும் அஸ்திரத்தை பரிசாக பெற்றிருந்தான். அவன் ஒரு சிறந்த போர் வீரன் என்பதை எல்லோரும் அறிவர். துரோணாச்சாரியரும் அவனுக்கு வரமளித்து ஆசிரியரையும் கொல்லக்கூடிய சிறப்பான ஆயுதத்தை பரிசளித்தார். தனது தந்தையான ஸ்வர்க மன்னன் இந்திரன் உட்பட பல அதிகாரிகளிடமிருந்தும் அவன் தனது போர் திறனு திறனுக்கான தகுதிச் சான்றுகளை பெற்றிருந்தான். ஆனால் அவன் போரை புறக்கணித்தால் தன் கடமையிலிருந்து தவறுவது தவறுவது மட்டுமின்றி தனது புகழையும் நற்பெயரையும் இழந்து நரகத்திற்கு செல்ல தயாராவான். வேறு விதமாக சொன்னால், போரிலிருந்து பின்வாங்குவதால் அவன் நரகத்தை அடைவான், போர் புரிவதால் அல்ல. பதம் முப்பத்தி நான்கு. மொழிபெயர்ப்பு: மக்கள் உன்னை எப்போதும் இகழ்ந்து பேசிக் கொண்டிருப்பர். மதிக்கத்தக்க ஒருவனுக்கு அவமானம் மரணத்தை விட மோசமானது. பொருளுரை: அர்ஜுனனுக்கு நண்பராகவும் தத்துவ ஆலோசகராகவும் விளங்கக்கூடிய பகவான் கிருஷ்ணர் போரிட மறுக்கும் அர்ஜுனனின் எண்ணத்தை பற்றிய தனது முடிவான தீர்ப்பை கொடுக்கிறார். பகவான் கூறுகிறார், அர்ஜுனனே, போர் தொடங்கும் முன்பே நீ போர்க்களத்தை விட்டு விலகினால் மக்கள் உன்னை கோழை என தூற்றுவார்கள். மக்கள் அவதூறு செய் செய்தாலும் பரவாயில்லை, நான் போர்க்களத்தை விட்டு ஓடி எனது உயிரை காப்பாற்றிக் கொள்வேன் என்று நீ நினைத்தால் அதைவிட போரில் இறப்பதே மேலென்று நான் அறிவுறுத்துவேன். உன்னை போன்ற மரியாதைக்குரிய மனிதனுக்கு அவமானம் இறப்பதை விட மோசமானது. எனவே உயிருக்கு பயந்து நீ ஓடக்கூடாது. போரில் உயிரிழப்பதே மேல். இஃது எனது நட்பை தவறாக உபயோகித்ததால் வரும் அவமானம், சமுதாயத்தில் உன் பெருமையை இழத்தல் ஆகியவற்றிலிருந்து உன்னை காக்கும். எனவே போரில் பின்வாங்குவதை விட போரிட்டு மரணமடைவதே அர்ஜுனனுக்கு சிறந்தது. இதுவே பகவானின் இறுதி தீர்ப்பாகும். பதம் முப்பத்தி ஐந்து. மொழிபெயர்ப்பு: உன்னுடைய பெயரிலும் புகழிலும் பெருமதிப்பு கொண்டிருக்கும் மிகச்சிறந்த போர் தலை போர் தலைவர்கள் நீ பயத்தால் போர்க்களத்தை விட்டு விலகிவிட்டதாக எண்ணி உன்னை முக்கியத்துவமற்றவனாக கருதுவர். பொருளுரை: அர்ஜுனனுக்கு தனது தீர்ப்பை தொடர்ந்து வழங்குகிறார் ஸ்ரீ கிருஷ்ணர். சகோதரர்கள், பாட்டனார் ஆகியோரின் மீதான கருணையால் நீ போர்க்களத்தை விட்டு சென்றதாக துரியோதனன், கர்ணன் போன்ற மா வீரர்கள் எண்ணுவர் என்று எண்ணாதே. உனது உயிருக்கு பயந்து ஓடினாய் என்றே எண்ணுவர். இவ்விதமாக உன்னை பற்றி அவர்கள் கொண்டிருக்கும் பெரும் மதிப்பு முற்றிலும் வீணாகிவிடும். பதம் முப்பத்தி ஆறு. அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர். அதைவிட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேறு என்ன இருக்க முடியும்? பொருளுரை: திடீர் திடீரென்று கருணைக்காக ஏக்க குரல் எழுப்பிய அர்ஜுனனை கண்டு வியப்புற்ற பகவான் கிருஷ்ணர் அவனது இரக்கம் ஆரியருக்குரியதல்ல என்று முதலில் சுட்டிக்காட்டினார். தற்போது மேலும் பல வார்த்தைகளால் அர்ஜுனனின் பெயரளவிலான இரக்கத்திற்கு எதிரான தமது கூற்றை அவர் நிரூபித்திருக்கிறார். பதம் முப்பத்தி ஏழு. மொழிபெயர்ப்பு: குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் ஸ்வர்க்கத்தை அடையலாம். வெற்றி பெற்றால் இவ்வுலகினை அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போர் போர் புரிவு புரிவாயாக. பொருளுரை: அர்ஜுனனின் படை வெற்றி பெறுவதென்பது நிச்சயமில்லாவிட்டாலும் கூட அவன் போர் புரிந்தாக வேண்டும். ஏனெனில் போர்க்களத்தில் கொல்லப்பட்டாலும் அவன் சொர்க்கத்திற்கு உயர்த்தப்படுவான். பதம் முப்பத்தி எட்டு. மொழிபெயர்ப்பு: இன்பம் துன்பம், லாப நஷ்டம், வெற்றி தோல்வி இவற்றை கருதாது போருக்காக போர் புரிவாயாக. அவ்வாறு செயலாற்றினால் என்றும் நீ பாவ விளைவுகளை அடைய மாட்டாய். பொருளுரை: தற்போது பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனன் போருக்காக போர் புரிய வேண்டும் என நேரடியாக கூறுகிறார். ஏனெனில் கிருஷ்ணர் இப்போரினை விரும்புகிறார். கிருஷ்ண உணர்வின் செயல்களில் இன்பத் துன்பம், லாப நஷ்டம், வெற்றி தோல்வி இவை கருத்தில் கொள்ளப்படுவதில்லை. அனைத்தும் கிருஷ்ணருக்காக செயல்பட வேண்டும் என்பது உன்னத உணர்வாகும். எனவே பௌதிக செயல்களின் விளைவுகள் இங்கு இல்லை. சத்வகுணத்திலோ ரஜோகுணத்திலோ ஒருவன் தனது புலனுகழ்ச்சிக்காக செயல்பட்டால் நல்ல அல்லது தீய வினைகளுக்கு உட்பட்டே ஆக வேண்டும். ஆனால் கிருஷ்ண உணர்வின் செயல்களில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்தவன் அதன் பின் சாதாரண செயலின் நியதி நியதிப்படி யாருக்கும் கடன்பட்டனா கடன்பட்டவனாகவோ கடமைப்பட்டவனாகவோ இருப்பதில்லை. ஸ்ரீமத் பாகவதம் பதினொன்று ஐந்து நான்கில் கூறுகிறது. எல்லா கடமைகளையும் விட்டுவிட்டு முகுந்தனான கிருஷ்ணரிடம் எவன் ஒருவன் முழுமையாக சரணடைகின்றானோ அவன் தேவர்கள், முனிவர்கள், பொதுமக்கள், உறவினர், மனித சமுதாயம், முன்னோர் என எவருக்குமே கடன்பட்டவனா கடமைப்பட்டவனாவோ கடன்பட்டவனாவோ ஆக மாட்டான். இந்த மறைமுக குறிப்பே கிருஷ்ணரால் அர்ஜுனனுக்கு இப்பதத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. பின்வரும் பதங்களில் இது மிக தெளிவாக விளக்கப்படும். ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனண்டே ஹரி ஹரி போல்.